கருணையின் விலாசம் ஆன்மிக கதைகள். கருணையின் பிறப்பிடம் இருப்பிடம் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் சந்தேகமே இல்லாமல் திருமகளின் திருவடியிலும் அவளின் அன்பு பொங்கும் அந்த திருவிழியிலும் தான் என்று சொல்லிவிடலாம். காரக்ரே வசதே லட்சுமி, காரமத்தியே சரஸ்வதி, காரமூலேது கோவிந்த பிரப்பதே கரதர்சனம் என்கிறது ஒரு ஸ்லோகம். நம் கைகளின் நுனியிலும் வாசம் செய்கிறாள் மகாலட்சுமி. வாழ்க்கையில் நமக்கு துன்பம் வரும்போதெல்லாம் கோயிலுக்கு செல்ல வேண்டிய சிரமத்தை கூட கொடுப்பதில்லை திருமகள். இதோ பார் உன் உள்ளங்கையை, அதில் நான் வாசம் செய்கிறேன். உனக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காகவே, உன்னை துவளவிடாமல் தடுப்பதற்காகவே உன்னுடனேயே வாசம் செய்கிறேன். அந்த நம்பிக்கையை நீ மனதில் வைத்துக்கொள். உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றியில் முடியும் என்று நம் கையின் நுனியில் இருந்து கொண்டே தினமும் நமக்கு நம்பிக்கை டானிக் புகட்டுகிறாள் தைரியலட்சுமி. இந்த தாயாரின் கருணையை என்னவென்று சொல்வது? வாழ்க்கையில் ஒருவருக்கு கிடைக்கும் திடீர் பதவி உயர்வு, ராஜயோகம் இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது திருமகளின் அந்த கருணை கடாட்சம் மட்டுமேதான். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கும் முற்றிலும் பொருந்தும். இந்திர பதவி முதல் இந்த லோகத்தில் கிடைக்கும் பதவி வரை எல்லாமே அவளது கிருபையால்தான். கருணை கடாட்சத்தால் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு. அவளது அந்த கிருபா கடாட்சம்தான் பதவிக்கான சிபாரிசு. திருமாலிடம் தன் கடைக்கண்களால் நமக்காக சிபாரிசு செய்பவளே அவள்தான். ஸ்ரீரங்க நாயகியின் பரமபக்தரான பாரசார பட்டர் ஒரு முறை அந்த தாயாரை பார்த்து, தாயே திருமகளே, அனைத்து வேதங்களும் இதிகாச புராணங்களும் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களும் உன் பெருமையைத்தான் பேசுகின்றன என்றாராம். உடனே தாயார் சிலிர்ப்புடனும் சிரிப்புடனும், என்ன பட்டரே, வேதங்களும் புராணங்களும் என் பெருமையவா சொல்லுகின்றன? எல்லாமே பரம்பொருளான திருமாலின் பெருமையைத்தானே சொல்லுகின்றன என்று கேட்க, அதற்கு பராசாரர், தாயே, சந்தேகமே இல்லாமல் அவை அனைத்துமே உமது பெருமையை பற்றித்தான் புகழ்ந்து பேசுகின்றன என்று சொல்லி ஆபாங்க குணரத்ன கோச ஸ்லோகத்தில் ஒரு கதையைச் சொல்லி தாயாரின் பெருமையைத்தான் வேதங்கள் வேதாந்தங்கள் என எல்லாமே புகழ்ந்து பேசுகின்றன என்றாராம். அப்படி தாயாரிடமே பாரசார பட்டர் சொன்ன கதை என்ன தெரியுமா? கலைஞர்களுக்கும் புலவர்களுக்கும் பெரிதும் மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய ஒரு அரசரிடம் ஒரு புலவர் ஒருவர் சென்று, மன்னா, உங்களை பற்றி நூறு பாடல்களை எழுதியிருக்கிறேன். அந்த பாடல்களை உங்கள் அனுமதியோடு இந்த அரசவையில் சொல்கிறேன் என்று சொல்லி அந்த பாடல்களை சொல்ல ஆரம்பித்தாராம். முதல் பத்து பாடல்களில் அந்த அரசனின் நிர்வாகத் திறமையை பற்றி எழுதியிருந்தார் புலவர்.
அடுத்த பத்து பாடல்களில் அந்த அரசனின் அரசாட்சியில் அந்த நாடு எப்படி இயற்கை வளங்களோடு அழகாய் திகழ்கிறது என்று வர்ணிக்கப்பட்டிருந்ததாம். அடுத்த பத்து பாடல்கள் அந்த அரசனின் மந்திரிகளை புகழ்ந்து அரசனின் ராஜகுருவை, சேனை, படையின் சிறப்பிற்காக பத்து பாடல்கள். அடுத்து அரண்மனையின் சிறப்பு அம்சங்களை மட்டுமே புகழ்ந்து பத்து பாடல்கள் என இப்படி அடுத்தடுத்து புகழுரைகள் என்பது பத்து பாடல்கள் வரிசையில் வந்து கொண்டே இருந்ததே தவிர அந்த அரசனை புகழ்ந்து ஒரு பாடல் கூட வரவில்லை. பொறுமை இழந்த அரசன் அந்த புலவரை பார்த்து கொண்டு இருக்க தொண்ணூறாவது பாடல்களில் எல்லாவற்றையும் புகழ்ந்துவிட்டு கடைசி பத்து பாடல்களில் அமர்க்களமான வார்த்தைகளை எல்லாம் சேர்த்து அந்த அரசனை புகழ்ந்திருக்கின்றாராம் புலவர். புலவரை பார்த்த அரசன், என்ன புலவரே, அரசரின் பெருமை என்று தலைப்பிட்டுவிட்டு என் சேனைகளையும் இந்த ஊரின் அழகையும் மந்திரிகளையும் என எல்லாவற்றையும் புகழ்ந்த நீர் என்னை பற்றி வெறும் பத்தே பத்து பாடல்களைத்தானே எழுதியுள்ளீர்கள் என்று கோபமாக கேட்க, அரசே, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு விட்டீர்கள். இந்த நாடு இவ்வளவு செழுமையாக இருக்கிறது, நல்ல அறிவாளியான மந்திரிகள் உங்களிடம் இருக்கிறார்கள் என ஒவ்வொரு பத்து பாடல்களையும் இது இத்தனையும் சாத்தியமானது எப்படிப்பட்ட ஒரு அறிவாற்றல் நிரம்பிய அரசரால் தான் என்பதை அல்லவா மறைமுகமாக சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னாராம் அந்த புலவர். இந்த கதையை சொல்லிவிட்டு பாரசர பட்டர் ரங்கநாயகி தாயாரிடம், தாயே, உமது பெருமையை பாட வேண்டுமென்று தாம் முதலில் வேதம் பாட ஆரம்பித்தது. உன் அருளால் உன் கருணை கடாட்சத்திற்கு பாத்திரமானவர்கள் எல்லாம் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று சொல்ல எத்தனித்தது வேதம். அதனால்தான் வேதம் என்ன சொல்லி புகழ்கிறது தெரியுமா? திருமகளே, உன் கடாட்சத்தில் கோடியில் ஒரு பங்கு பெற்றவர்கள் வட்டச் செயலாளர் போன்ற பதவியை பெற்றுவிடுவார்கள். லட்சத்தில் ஒரு பங்கு கிடைத்தால் அவர் மேலும் பெரிய பதவியை பெற்றுவிடுவார்கள். ஆயிரத்தில் ஒரு பங்கு தாயாரின் கடாட்சத்தை பெற்றவர் அரசனாகி நாட்டை ஆளுவர். இருநூறில் ஒரு பங்கு கிடைத்தவர் அக்னி. நூறில் ஒரு பங்கு தாயார் கடாட்சம் பெற்றவரே தேவர்களின் தலைவனாகி இந்திரனாகி விடுவர். பத்தில் ஒரு பங்கு பெற்றவர் பிரம்மா. திருமகளே, உன் மொத்த கடாட்சத்திற்கும் கருணை பார்வைக்கும் பாத்திரமானவர்தான் பரம்பொருள் நாராயணன் ஆகிவிடுகிறார். அதனால் அன்றோ பரம்பொருளின் பெருமையைச் சொல்லியது வேதம். எப்படி பார்த்தாலும் தாயாரின் கருணை என்னும் விலாசத்திற்கு பாத்திரமானவர்கள்தானே இந்த உலகையும் ஆண்டு கொண்டு மேலுலகையும் ஆள்பவர்களாக இருக்கிறார்கள். எனவே இதுவல்லவோ இந்த திருமகளின் பெருமை. அப்படிப்பட்ட அந்த திருமகளின் பார்வை நம்மீதும் ஒரு துளியாவது விழ அவளிடமே நாம் பிரார்த்திப்போமே.